வணக்கம் நண்பர்களே. உலகில் முதன் முதலில் அரசியலை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை அரசியலாகவும் அணுகலாம்னு கற்றுத்தந்தது யாருன்னா கிருஷ்ணன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகாபாரதத்தில் அவர் செய்தது முழுக்க முழுக்க அரசியல் ராஜதந்திரங்கள் தான். அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு யாதவ பின்புலத்திலிருந்து வந்தவர். அதனால் யாதவர்கள் வந்து இந்தியாவின் அரசு அதிகாரத்தை பெறுவதற்கான முயற்சிகளில் ஒன்று தான் மகாபாரதம், குறிப்பாக அந்த குருட்சேத்திர போர் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு சமூக பார்வையில் சொல்லப்படுவது. அப்படி பார்த்தோம்னா கிருஷ்ணர் தெளிவாக அரசியல் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதே சமயம் அதற்கான காரணம் என்ன அதெல்லாமும் நாம் கவனிக்கணும். அதாவது நம்ம ஒரு ஆளுமை என்பது பார்த்திங்கன்னா சிறு வயதிலேயே கட்டமைக்கப்பட்டு விடுது. நாம் எந்த சூழலில் வளர்கிறோம், நம்மளுக்கு என்ன வாய்ப்புகள் தரப்படுகின்றன, மறுக்கப்படுகின்றன வச்சு நாம் யாருங்கிற ஒரு புரிதல் நமக்கு சிறு வயதிலேயே உருவாகிடும். அப்புறம் நம்ம எந்த விதத்தில் வளர்றோங்கிறது அதன் அடிப்படையில தான் இருக்கும். அதாவது ப்ளூ பிரிண்ட் சின்ன வயதிலேயே ரெடி ஆகிடும். நம்ம பறக்கும் போதே நமக்கு வாழ்க்கைக்குன்னு ஒரு திட்டவட்டமான வடிவம் இருக்கும். அதனால தான் நான் ஆணாகவோ பெண்ணாகவோ குறிப்பிட்ட உடலில் குறிப்பிட்ட வடிவில் நாம் பிறக்கிறோம். அதே அது வந்து ஒரு விதையில் விதைக்குள்ளே இருக்கும் மரம் போன்றது. நம்ம பிறக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நம்ம குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்ம விதை தான். அப்போ அந்த விதை வந்து ஒரு சரியான இடத்த தேடி கண்டடையணும் இல்லையா? இதை தான் நான் மூன்று பகுதிகளாக விளக்கியிருப்பேன். Explore, establish and empower. முதல்ல விதை வந்து தன்னை தேடி கண்டடையணும் சரியான இடத்தில். அப்புறம் அங்கே விதைக்க முளைக்க தொடங்கணும். இப்போ அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் அது தன்னை சுற்றி இருப்பதை உள்ள ஆழ்மனதின் மூலமாக உள்வாங்கிக் கொண்டு தான் யாருங்கிற ஒரு புரிதலை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம நினைவில் கூட இருக்காது, நம்முடைய ஆழ்மனதில் பொதிந்திருக்கும் அவை. இப்போ அதுதான் அந்த ப்ளூ பிரிண்ட், நம்ம எப்படி வளரணுங்கிறது. ஏன்னா ஒரு ஓக் மரம்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விதையிலையும் இருந்தும் ஓக் ஓக் விதையிலிருந்தும் ஓக் மரம் தான் வெளியில் வரும். ஆனால் அந்த மரம் எவ்வளோ பெருசு வரும், என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும், இதெல்லாம் அந்த மரம் முளைக்கும் இடத்தை அந்த சூழலை பொறுத்தது. இப்போ அதை போலவே அது அடுத்த கட்டத்தில் நாம் நம்மளை எம்பவர் செய்து கொள்கிறோம். நாம் ஒரு மரமாக வளர்றோம், வளரத் தொடங்குறோம். பள்ளிக்கு செல்வதிலிருந்து நம்முடைய ஆளுமை முழுமையாக கட்டமைக்கப்படுது.
நம்ம என்னதான் பள்ளிக்கு சென்றாலும், கல்லூரிக்கு சென்றாலும், வேலைக்கு சென்றாலும், திருமணம் செய்து கொண்டாலும் அடிப்படையாக நாம் யாருங்கிறத ஒரு புரிதல் நம் எல்லோருக்குள்ளேயுமே இருக்கும். நாம் அதன்படி தான் அதன்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டாதான் நாம் மகிழ்ச்சியாக நிறைவாக உணர்வோம். அப்போது அந்த உறுதியான ஆளுமை இல்லாதது போது தான் சிக்கல்கள் உருவாகுது. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த உறுதியான ஆளுமையை நம்ம எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தவும் முடியாது. நாமளும் எல்லாரும் யாராக இருந்தாலும் சூழலுக்கேற்ப நம்மளை கொஞ்சமாவது மாற்றிக்கொண்டே ஆகணும். நாம் ஒரு அரசன் என்றாலும் நாம் அரசவையில் இருக்கும்போது தான் நாம் அரசன், அந்த புறத்தில் இருக்கும்போது நாம் வேறு ஆள், சமையல் அறையில் இருந்தோம்னா வேறு ஆள், நண்பர்களுடன் இருந்தால் வேறு ஆள். கொஞ்சமாவது நம்மளை மாற்றி கொண்டாகணும். அதைத்தான் நம்ம ஆளுமை திறன்னு சொல்கிறோம். அது நாம் யாராக வெளிப்படுத்தி கொள்கிறோங்கிறத குறித்த கட்டுப்பாடு நம்மிடம் இருக்கணும். அது மற்றவரிடம் இருந்தது அப்படின்னா நாம் யாருக்காவது அடிபணிந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு ஆளுமை திறனாக இருந்ததுன்னா நம்மளை யாரும் வாடா போடான்னு மரியாதை இல்லாமலோ கூப்பிட முடியாது. ஒருவர் நம்மளை அப்படி கூப்பிடுறார் அப்படின்னா அவர் ஏதோ ஒரு காரணத்தால் நம்மளை விட அவர் பெரியவர்னு நினைக்கிறாரு. அது எப்படி நினைக்கிறாரு? அது தவறான புரிதலா உண்மையான புரிதலா? அதற்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சது? இதெல்லாம் தான் அரசியல். இப்போ சிலருக்கு வந்து நம்ம அந்த பிறக்கும் போதே நாம் இன்னொருவனை காட்டிலும் தாழ்வானவன்கிற எண்ணம் விதைக்கப்பட்டுருது. இது வந்து நம்ம வாழ்க்கை முறையிலேயே நம்ம உடல்லையே அதெல்லாம் பதிஞ்சிருக்கு. இதெல்லாம் எனர்ஜெட்டிக்கலாக பதிந்திருக்கும். இப்போ சிறு வயதில் ஒரு வன்முறை நிறைந்த சூழலில் அடி வாங்கி பயந்து வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே உள்ள நடுங்கிக்கிட்டே இருப்போம், பயந்துக்கிட்டே இருப்போம். நம்ம புதிய சூழல்களை புதிய மனிதர்களை எதிர்கொள்ள தயங்குவோம். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த பயம் இருக்கும். பாதுகாப்பு மிக முக்கியமானது. உடல் அளவில் நம்ம பாதுகாப்பாக உணரும் போது தான் நாம் நிகழ்காலத்தில் நிலையாக நிற்க முடியும். இல்லாவிட்டால் நாம் கனவுலகில் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ட்ராமா இருக்கிறவங்க பலரும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் உடலை முழுமையாக உணர முடியாது. ஏன்னா அவங்க அந்த சூழலில் உடலில் தரித்திருந்தால் அந்த காயத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், வலி கடுமையானதாக இருக்கும். அதனால் கனவுகளுக்குள் கற்பனைகளுக்குள் மறைந்து கொள்ள விரும்புவார்கள். புத்தகம் வாசிப்பது, சினிமா, ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. இன்றைய காலத்தில் சினிமா, தொலைக்காட்சி, இணையம் எல்லாம் நம்முடைய மனதை எளிதில் வசியப்படுத்துவதாக இருக்கின்றன. நம்ம மனம் வந்து அசைந்து கொண்டே இருப்பதை விரும்புவது. அதற்கேற்ற விதத்தில் நல்ல கலர்ஃபுல்லாக காணொளிகள், உருவாக்கப்படுகின்றன. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு விதமான அரசியல், நம்முடைய மனதை கவர்வதற்கான அரசியல். அதை கிருஷ்ணர் ரொம்ப அருமையாக செஞ்சு காட்டியிருப்பார். குழந்தை பருவத்திலிருந்தே கிருஷ்ணர் எல்லாருக்கும் பெரியவனானவனாக இருப்பார். ஸோ அவருக்கு தெரியும். ஏன்னா ஒருவன் வந்து வலிமையானவனாக இருந்தால் அவனை வெறுப்போம். ஒருவன் அறிவு கொண்டவனாக இருந்தோம்னா அவனை ஏதோ ஒரு விதத்தில் விவாதித்து கீழே தள்ள முயற்சிப்போம். ஒருவன் எல்லாருக்குமே பிரியத்துக்குரியவனாக இருந்தால் என்ன செய்ய முடியும் அவனை? ஆனால் ஒருவரால் எல்லாத்துக்கும் பிரியவனானவனாக இருக்க முடியுமா? அதுதான் நாம் போடும் வேடங்களிலே மிக மோசமான வேடமாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சினிமாவில் தான் அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்க முடியும். அதுவும் ரஜினிகாந்த் போன்றவர்கள் படங்களில் தான் அப்படிப்பட்டவர்களை பார்க்க முடியும். சண்டை போடுவாங்க, அம்மா கிட்ட அப்படியே பவ்யமாக இருப்பாங்க, ஒன்றும் தெரியாத முட்டாளாக இருப்பாங்க. அதே சமயம் பெரிய நிறுவனத்தை ஏற்று நடத்தும் திறனும் இருக்கும். ஸோ எல்லா விதமான விஷயங்களும் ஒரு நபரிடம் இருக்கும். அவரை அப்படிப்பட்ட ஒருவர் தான் கதாநாயகனாக நாம் விரும்புவோம். ஏன்னா அவரை பார்க்கும்போது நம்முடைய ஆழ் மனதில் நம்முடைய குறைகளை எல்லாம் மறந்து மெய் மறந்து பார்த்து ரசிக்கிறோம். கிட்டத்தட்ட அதை தான் நம்ம கடவுள்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்குறோம். கிருஷ்ணன் செய்வதையெல்லாம் லீலைன்னு சொல்லி அப்படியே மகிழ்கிறோம். புக்கில் வாசிக்கும்போது, டிவியில் பார்க்கும்போது, கனவில் கற்பனையில் அதை விரித்து பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதே பக்கத்து வீட்டு குழந்தை வந்து செஞ்சிச்சுன்னா விடுவோமா சும்மா? ஏன் பக்கத்து வீட்டு குழந்தை கிருஷ்ணன் கிடையாதா? ஸோ இதெல்லாம் தான் நம்மளுடைய போலித்தனத்தின் அடையாளம்னு சொல்லுவேன். ஓ அந்த கிருஷ்ணனுடைய அந்த மகாபாரதம் பகவத்கீதையில் அவர் வெளிப்படும் விதத்தை பார்த்தாலே அதை புரிந்து கொள்ள முடியும். அவர் பாண்டவர்களுக்கு ஒரு விதமாக, கௌரவர்களுக்கு ஒரு விதமாக ரொம்ப சாமர்த்தியமாக நடந்து கொண்டார். அதுதான் இன்று வந்து பெரிதாக மதிக்கப்படுது. உண்மையாக இருப்பவன், நேர்மையாக இருப்பவனை யாரும் விரும்புவது கிடையாது. இப்போ அது இதெல்லாம் என்ன அரசியல் தானே இது. இப்போ நம்ம இது நம்ம இதையெல்லாம் தான் கவனிக்கணும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி கடைப்பிடிக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம். இப்போது அரசியல் என்றாலே பொருளாதாரம் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணலாம், எவ்வளோ வரி விதிக்கலாம், இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது ஒரு விதத்தில் அரசியல்வாதிகள் தான், அரசியல் தலைவர்கள் தான். இப்போது அதை போல தான் நம்ம குடும்பத்தின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கும் பொருளாதாரம் தேவைப்படுது. ஒரு அலுவலகத்தில் நடத்துவதற்கும் பொருளாதாரம் தேவைப்படுது. நம்ம என்ன செயலை செய்யணும்னாலும் அது பின்னாடி ஒரு பொருளாதார தேவை இருக்குது. அது நமக்குன்னா நாம் ஒரு மாதிரி எடுத்துக்கொள்ளுவோம், மற்றவர்களுக்குன்னா வேறு மாதிரி எடுத்துக்கொள்வோம். அதையெல்லாம் எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம், எந்த விதத்தில் அணுகிறோம், இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்மளை நாம் வந்து ஒரு மகானை போல நினச்சிக்கிட்டு இருக்கலாம், மற்றவங்களுக்கு நாம் ஒரு கஞ்சனை போல தோன்றலாம்.
ஸோ நிறைய நுட்பங்கள் இருக்குது. இந்த பழமொழியெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல. சோழியங்குடுமி சும்மா ஆடாதும்பாங்க. ஏன்னா இதில் தான் சாதி பேர் இருக்கும். அதெல்லாம் இப்போ எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நிறைய நம்ம மாறணும், நம்ம வளரணும். ஒரு பக்கம் கருந்து சுதந்திரம்னு சொல்கிறோம், இன்னொரு பக்கம் காயமடைவதற்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். எதையுமே ஒழுங்காக பேச மாட்டேங்கிறோம், உருப்படியாக பேச மாட்டேங்கிறோம், உணர்ச்சிகரமாக எல்லாத்தையும் பொங்கி தீர்த்துக்கிட்டு இருக்கோம். எதிர்காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினச்சா இன்னும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போவே ரொம்ப திணறிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு அஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை பெரிய மாற்றங்கள் வருதுன்னு சொல்லலாம். அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், என்ன கற்றுக்கொள்ள இருக்கோம், என்ன புரிந்து கொண்டு இருக்கோம், இப்போ இதெல்லாம் நாம் தான் கற்றுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருப்பது வந்து ஆன்மீகமும் கிடையாது, அரசியலும் கிடையாது. இது கற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு தனி மனிதனுடைய பொறுப்பு. அதை பொறுப்பாக செய்யும்போது நம்ம ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கலாம். நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கும் போது நம்ம அரசியல்வாதின்னு சொல்லலாம். இது அரசியல்வாதிகளையெல்லாம் இப்போதே யாரும் மதிப்பது கிடையாது. எதிர்காலத்தை சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து தலைவர்கள் மீதான நம்பிக்கையெல்லாம் போயிருச்சு. எல்லாரும் பொய்யர்கள்னு தெரியுது நம்ம பலருக்கும். அப்போது நாம் என்ன செய்ய போகிறோம்? வேறு இடத்துல சொல்ல போவது போல் நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தான் தலைவர்கள். நம்முடைய நாம வாழ்க்கையை நம்ம ஒழுங்காக வாழ கற்றுட்டோன்னா நம்மளுக்கு எந்த தலைவரும் தேவை கிடையாது. ஸோ அதை எப்படி வாழ்கிறதுங்கிறது நாம தான் முடிவு செய்யணும். அதுக்கு கிருஷ்ணன் உதவினாலும் என்ன, கிருஷ்ணன் வேஷம் போட்ட என் டி ராமராவ் உதவினா நம்மளுக்கு என்ன? யாராவது ஒரு ஒரு உதவுனா போதும். யாருக்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிறோங்கிறது நாம் யாருங்கிறத பொறுத்து. நம்ம மகாபாரதமே படித்தாலும் அதிலிருந்து என்ன நாம் கிரகித்து கொள்கிறோங்கிறது நமக்கு மட்டுமே உரியது. நாம் எடுக்கும் எடுக்காத முடிவுகளால் தான் நம்முடைய வாழ்க்கை அமையுது. ஒன்றை கேட்பது வாசிப்பது எல்லாமே நாம் எடுக்கும் முடிவு. ஆனால் நாம் என்ன புரிந்து கொள்கிறோங்கிறது நாம் முடிவு எடுக்க முடியாது. அது நம்மை கடந்து நிகழுது. அப்போ தான் அது ஆன்மீகம் ஆகுது. அப்போது நம்ம வேடம் போடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மற்றவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் பார்க்க வைக்கிறோம். ஒரு கிருஷ்ணன் வந்து மற்றவர்கள் தன்னை ரசிக்குவதன் மூலமாக, ஈர்ப்பதன் மூலமாக அவங்க தன்னை கேள்வி கேட்பதை, சந்தேகப்படுவது போன்றவற்றை ரொம்ப நுட்பமாக தவிர்க்கிறார். அதுதான் ஒரு நடிகனின் அழகு. ஆனால் நடிகர்கள் எல்லாமே வேடதாரிகள்.
அதே சமயம் உலகம் என்பதே ஒரு நாடக மேடை தான். நாம் ஏதோ ஒரு வேடம் போட்டுக்கிட்டு தான் நம்மளை வெளிப்படுத்தி ஆகணும். ஸோ அந்த வேடம் எப்படிப்பட்டதுங்கிறத நாம் முடிவு செஞ்சுக்கலாம். நிறைய சொன்னது போல் அதுக்கு கிருஷ்ணன் உதவுனாலும் சரி, கிருஷ்ணன் வேஷம் போட்ட என் டி ராமராவ் உதவுனாலும் சரி, இல்லை அவருடைய தலைமுறையில் வந்த வாரிசுகள் யாராவது உதவுனாலும் சரி, மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.